இனிய காலை வணக்கத்தோடு ஒன்று இணைவோமா? இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள் ஆக இறைவன் தந்த வரமாக பெற்றுக்கொள்வோம். வாருங்கள். அன்பின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் நலம் தானே? அந்த நலத்தோடு இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான அந்த ஏக இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய நாள் ஒரு கவிதையோடு வாழ்க்கை தத்துவம் கூறுகின்ற ஒரு சிறுவரி பாடலோடு இந்த கவிதை ஆரம்பமாகிறது. இதோ கேளுங்கள். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளேதும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். இது ஒரு கவிதை. ஏன் அழுகின்றாய்? பிறக்கும் போது அழுகையோடு வந்தவன் நீதானடா, போகும்போதும் அழுகையோடு போவதுதான் ஏனடா. பிறக்கும் போது அழுகையோடு வந்தவன் நீ தானடா, போகும் போது அழுகையோடு போவதுதான் ஏனடா. வாழ்க்கை என்ன பெரும் சுமையா நீ கூறடா, வாழ்க்கை என்ன பெரும் சுமையா நீ கூறடா. இல்லை இல்லை, நான் உனக்கு சொல்லுகிறேன் கேளடா, நான் உனக்கு சொல்லுகிறேன் கேளடா. மன அமைதியும் பெறுவாய் இதனால் கேளடா, மன அமைதியும் பெறுவாய் இதனால் கேளடா. இயற்கையே நியதி இது தானடா, எப்படியும் நீ மறந்துடாத. இயற்கையின் நியதி இது தானடா, நீ இதனை ஏற்று வாழ வேண்டும் தானடா. இயற்கையின் நியதி இது தானடா, நீ இதனை ஏற்று வாழ வேண்டும் தானடா. கவலை உனக்கு ஏன்? வாழும் வாழ்க்கையில் இன்பம் துன்பங்கள் வந்து போவது உண்மை என்று நீ உணர்ந்து கொண்டால், வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வந்து போவது உண்மை என்று நீ உணர்ந்து கொண்டால் ஆனந்தமாய் வாழ்ந்து உயர்வாய் கேளடா, ஆனந்தமாய் உயர்வாய் கேளடா.
கூடி இருப்போருடன் குதூகலமாய் வாழ பழகடா. கூடி இருப்போருடன் குதூகலமாய் வாழ பழகடா. அப்போ அழுகை உன்னை விட்டு ஓடும் பாரடா. எப்படி? கூடி இருப்போருடன் குதூகலமாய் வாழ பழகடா. அப்போ அழுகை உன்னை விட்டு ஓடும் பாரடா. அழுகை உன்னை விட்டு ஓடும் பாரடா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் உண்டு, அதனை ஏற்று வாழ்வதே இந்த இயற்கை நியதி, இந்த பிரபஞ்சத்தின் நியதியும் கூட. என்றும் நன்றியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.